இன்று சங்கர ஜெயந்தி உலகெங்கும் உள்ள இந்துக்கள் கொண்டாடும் நாள். ஸ்ரீ ஆதிசங்கரரை பற்றி வந்த ஒரு அதிசய விஷயங்கள் என்ற பதிவை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். முப்பத்தி ரெண்டே வருஷங்களில் மூவாயிரம் வருஷம் ஆனாலும் நம்மால் தெரிந்து கொள்ள முடியாததை அளித்தவர் ஆதிசங்கரர். ஹிந்துக்கள் சகலவருக்கும் சொந்தமான விலைமதிப்பற்ற புதையல் சொத்து நமக்கு விட்டு சென்றவர். சங்கரர் வாழ்ந்த காலத்தில் மலையாள தேசத்தில் காலடி கிராமத்தில் ஒரு பழைய ஓடும் கூரையும் போட்ட சின்ன வீட்டில் இரு ஆச்சாரமான ஏழை பிராமண தம்பதியர்கள் வாழ்ந்து வந்தனர். சிவகுரு ஆர்யாம்பாய் என்ற பெயர் கொண்டவர்கள். பாவம், ஒரு தீராத குறை, புத்திரன் இல்லையே. திரிசூர் சென்று வடக்குநாதனை வேண்டினால் கைமேல் பலன் கொடுப்பான் அல்லவா? மகாதேவா, எங்களுக்கு ஒரு மகனை தருவாயா? நாங்கள் என்ன பாவம் செய்தோமோ எங்கள் குறை தீர்ப்பாயா? மகாதேவன் வேண்டியவருக்கு வேண்டியதை வேண்டாமலேயே தருபவனாச்சே. திரிசூரில் ஒரு மண்டலம் தங்கி தினமும் புஷ்கரணியில் ஸ்நானம் செய்து விரதம் இருந்தனர் இருவரும். ஆரியாம்பா கனவில் வடக்குநாத ஈஸ்வரன் தோன்றினான். கவலைப்படாதே, உன் வயிற்றில் பிள்ளையாய் நானே வருவேன் என்றான். பெயர் சொல்ல எவனோ ஒருவன் வேண்டும் என்று வாடும்போது சிவனே உன் மகனாக வருவேன் என்றால் எப்படி இருக்கும்? அந்த ஆனந்தத்தை இந்த சிவனால் எழுத முடியுமா? மனதில் நினைத்தால் இனிக்கும் அந்த இன்பம் எழுத்தில் வருமா? சர்வேஸ்வரனை பொறுத்தவரை இது ஒரு தக்க தருணம் எனலாம். ஏனென்றால் இது நிகழ்ந்த காலத்தில் நிரீஸ்வரவாதிகள் பெருகி கொஞ்சம் கொஞ்சமாக பௌத்தம் சமணம் எல்லாம் இந்து தார்மீகத்தை விழுங்கி வந்த சமயம். சனாதன தர்மத்தை பின்பற்றுபவர்கள் தக்க துணையின்றி சாய்ந்து கொள்ள ஒரு பக்க பலமின்றி திணறுகிறார்களே. உடனே நீங்கள் ஏதாவது செய்து இந்து தார்மீகத்தை புனருத்தாரணம் செய்ய வேண்டும் என்று பிரம்மாதி தேவர்கள் சதாசிவனை வேண்ட அந்த தட்சிணாமூர்த்தி நானே அவதரிப்பேன் என்று வாக்களித்திருந்தார். எனவே ஆரியாம்பா கனவில் கண்ட வடக்குநாத ஈசன் அவளுக்கு பிள்ளையாய் பிறந்தான். சிவனின் பெயரான சங்கரன் சம் ஹ மங்களம் கரன்ஹ தருபவன் என்ற பெயர் பெற்று பெயருக்கு தகுந்தபடி சகல சந்தோஷத்தையும் தந்தான். சாஸ்திரம் சகலமும் கற்றான். இனி கற்க ஒன்றுமில்லை என்ற நிலை வந்ததோ என்னவோ, அது அந்த அவதார புருஷனுக்கல்லவா தெரியும். வந்த காரியம் சடுதியில் நடக்க ஆயத்தமாக கூட இருக்கலாம். சங்கரன் மனதில் சந்நியாசம் கொள்ள மிக்க விருப்பம் உண்டாயிற்று. பால்மணம் மாறா பாலகன் என்று கூட சொல்லும் ஏழு வயதில் இப்படி ஒரு ஆசை. சங்கரன் ஒரு சந்தர்ப்பத்தை உண்டு பண்ணி கொண்டான். ஓடுமாட்டில் ஒரு நாள் விடிகாலை அம்மா ஆரியாம்பாவோடு ஸ்நானம் பண்ணி கொண்டிருந்த போது பசியோடு ஒரு முதலை அவன் காலை கவ்விக்கொண்டது. சங்கரன் கத்தினான், அம்மா அம்மா, முதலை என் காலை பிடித்து கொண்டு இழுக்கிறது. இன்னும் சில நிமிடங்களில் என் உயிர் போய்விடும். மகனே சங்கரா, எப்படியாவது உயிர் பிழைத்து கொள்ளடா. ஈஸ்வரா, என் பிள்ளைக்கு உயிர் பிச்சை கொடு. அம்மா, எனக்கு உயிர் அடுத்த பிரிவில் தான் கிடைக்கும். நான் என்ன செய்ய முடியும்? சங்கரா, எனக்கு நீ வேண்டுமே. நான் மறுபிறவி எடுத்தால் உயிர் தப்புவேன். முதல்ல என் காலை விட்டுவிட வாய்ப்பு இருக்கிறது. எப்படி கண்ணா அது சாத்தியம்? இந்த பிறப்பில் நான் இப்போது சந்நியாசம் பெற்றால் அது எனக்கு வேறு பிறவி ஆகிவிடும். முதலை என்னை விட்டுவிடும். ஆனால் சன்னியாசியானால் முன்னோடு வீட்டில் தங்கியிருக்க முடியாதே. துறவியாக என் உயிர் பிழைக்க வேண்டுமா வேண்டாமா?
நான் சன்னியாசி ஆவதற்கு நீ ஆசீர்வாதம் பண்ணி சம்மதித்தால் நான் உயிர் பிழைத்து நீ என்னை கண்ணாலாவது பார்க்க முடியும். சரிடா சங்கரா, எனக்கு நீ எப்படியாவது உயிரோடு இருந்தால் அதுவே போதும். ஆதிசங்கரர் பாலா சன்னியாசி ஆனார். அழகான அவர் பால்வடியும் முகம். எதற்கு சங்கரன் அவதரித்தானோ காத்திருந்தானோ அந்த சந்தர்ப்பம் கிடைத்த போது விடுவானா? சன்னியாசியாகி சங்கரன் தனது குருவை தேடி புறப்பட்டு விட்டான். போகும் முன் தாய் சங்கரரை கைகூப்பி வணங்கினாள். கண்ணீர் மல்க நா தழுத்தழுக்க ஒரு வேண்டுகோள். சங்கரா, எனக்கு ஒரே ஒரு ஆசை நிறைவேறுமா? சொல்லுங்கள் தாயே. என் கடைசி நிமிஷம் என் உயிர் போகும் முன் உன்னை ஒரு தரம் பார்க்க வேண்டுமடா என் செல்லமே. சங்கரர் கடைசி நேரத்தில் அம்மாவை மடியில் போட்டுக்கொண்டு அவள் உயிர் பிரிந்து மோட்சமடைய இயற்றியது மாற்றுக்கா பஞ்சகம். அதனுடைய தமிழாக்கத்தை இப்போ பார்க்கலாம். தடுக்க முடியாத பிரசவ வேதனை ஒரு புறம் இருக்க, வாய்க்கு ருசி இல்லாதிருத்தல், உடம்பு இளைத்தல், ஒரு வருஷ காலம் மலமூத்திரம் நிறைந்த படுக்கை ஆகியவைக்கான கர்ப்ப காலத்தில் பாரத்தை தாங்கிக் கொள்ளும் கஷ்டத்தில் ஒன்றையாவது தீர்க்க வளர்ந்த பிள்ளை முடியாதவனாகி விடுகிறானே, அக்கஷ்டங்களை தாங்கிக் கொள் தாயை என்னவென்று சொல்ல அந்த தாய்க்கு நமஸ்காரம். ஹே தாயே, ஒரு சமயம் நான் படிக்கும் குருகுலம் வந்து கனவில் நான் சந்நியாசம் பூண்டதாக கண்டு உரக்க அழுதாயே. அப்பொழுது குருகுலம் முழுவதும் உன் எதிரில் அழுததே. உன் கால்களில் விழுந்து நமஸ்கரிக்கின்றேன் தாயே. மரிக்கும் தருணத்தில் தண்ணீர் கூட கொடுக்கப்படவில்லை. மரித்த தினத்தில் ஸ்ராத்த முறைப்படி ஸ்வதா என்ற ஹவிசும் கொடுக்க முடியாமல் இருந்தது தாயே. உன் மரண வேளையில் தாரக மந்திரம் கூட ஜபிக்கப்படவில்லை. காலம் கடந்து வந்துள்ள என் மீது இணையற்ற தயை காட்ட வேண்டும் தாயே. என் முத்தல்லவா, என் கண்ணல்லவா, என் ராஜா, என் குழந்தை சிரஞ்சீவியாய் வாழ வேண்டும் என்றெல்லாம் கொஞ்சினாயே தாயே. அத்தகைய வாயில் சாரமில்லாத பிடியரிசியை தானே போடுகிறேன். அன்று பிரசவ காலத்தில் அம்மா அப்பா சிவா என்று உரக்க கத்தினாய் அல்லவா தாயே. இன்று நான் கிருஷ்ணா கோவிந்தா ஹரே முகுந்தா என்று கூறி அஞ்சலி செய்கின்றேன். மாத்ருகா பஞ்சகம் முற்றிற்று. நங்கநல்லூர் திரு ஜே கே சிவன் அவர்களுக்கு நன்றி. ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கரா, ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கரா. நன்றி, வணக்கம்.